மியான்மரில் பெரிய நிலநடுக்கம். இந்த நிலநடுக்கத்தில் 20 பேர் பலியானதாகவும் கொல்கத்தா, இம்பால் ஆகிய பகுதிகளில் நில அதிர்வு உணரப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மியான்மரில் நண்பகலில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. தரையிலிருந்து 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 7.7 மற்றும் 6.4ஆக பதிவாகியுள்ளது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக கட்டிடங்கள் பயங்கரமாக குலுங்கியது. இதனால் மக்கள் வீடுகளில் இருந்து அலறி அடித்த வண்ணம் வெளியே ஓடி வந்தனர். சாங்கைங் நகரிலிருந்து வடமேற்கே 16 கிலோமீட்டர் தொலைவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கம் காரணமாக மியான்மரில் இதுவரை 20 பேர் உயிரிழந்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தகவல் தெரிவித்த வண்ணம் உள்ளன. மான்லே நகரில் உள்ள ஒரு மசூதியில் மக்கள் தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது இடிந்து விழுந்ததில் இறப்புகள் பதிவாகியுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்து வரும் நிலையில் பலர் உள்ளே சிக்கியுள்ளதால் இறந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் அஞ்சப்படுகிறது. மியான்மரில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கமானது தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கிலும் கடுமையாக உணரப்பட்டது. தாய்லாந்தில் உயரமான பல கட்டிடங்கள் இருந்து மக்கள் அச்சத்தில் வெளியே ஓடி வரும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்த நிலநடுக்கம் இந்தியாவின் மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தா, மணிப்பூர் தலைநகர் இம்பால் உள்ளிட்ட பிற பகுதிகளிலும் லேசாக உணரப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. வங்கதேசத்தின் டாக்கா மற்றும் சாட்டோகிராமிலும் நில அதிர்வு பதிவாகியுள்ளது. சீனாவின் யுனான் மாகாணத்திலும் வலுவான நில அதிர்வு ஏற்பட்டதாக சீன நிலநடுக்க கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது.
Oh my God! Oh! 地震！哎呦我操！Oh my God!
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil News Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.